அதனால் ஒருவேளை ஹரிஷால் முடியுமோ என்று அவர் யோசித்தார். ஆனால் இப்போதும் ஹரிஷை நம்பாத திலகா, இவனை பற்றியே இந்த நேரத்தில் பேசுகிற? நான் ஏஜே ஃபேமிலியை சேர்ந்தவங்கிறத மறந்துட்டியா? எனக்கு சில பெரிய ஆளுங்களை தெரியும், அவங்கள யாரையாவது ஹெல்ப்பு கூப்பிட்றேன் என்று சொன்னபடி அவளுடைய ஃபோனை எடுத்து சிலருக்கு கால் செய்ய பெரும்பாலானவர்கள் அவளுடைய ஃபோனை எடுக்கவில்லை. எடுத்த ஒரு சிலரும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்து விட்டார்கள். கடைசி வாய்ப்பாக ஏஜே ஃபேமிலியின் நீண்டகால நண்பரான ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு கால் செய்தாள் திலகா. திலகாவிற்கு அண்ணன் முறையாகும் அவரிடம் நடந்ததை கூற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு திலகா? நீரஜ் யாரோட தம்பின்னு தெரியும்ல? அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க முன்னாடி நாம் நிற்க கூட முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ தீபக்குக்கு பின்னாடி இன்னொரு பெரிய கையும் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். புதுசாக கட்டியிருக்கிற 7 ஸ்டார் ஹோட்டலில் கூட அந்த பெரிய தலை தான் தீபக்கோட பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காராம். அதனால் தீபக் இப்போ முன்னை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான். அவனோட தம்பியை எதிர்த்துக்கிட்டு நான் என்னோட பிஸ்னஸ் இழக்கணுமா? நீ முதல்ல ஃபோனை வை, இது சம்மந்தமாக இனி எனக்கு கால் பண்ணுற வேலையை வச்சுக்காத என்று திட்டிவிட்டு ஃபோனை வைத்தார். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த ஹரிஷ், அத்தை இந்த நேரத்தில் நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகக்கூடாது, ஃபர்ஸ்ட் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அது என்ன நான் பார்க்குறேன் என்று கூறினான். அதை கேட்டு அவனை ஆத்திரத்துடன் முறைத்த திலகா, இப்போ நான் யார் கூட பேசினேன்னு தெரியுமா? அவர் ரொம்ப பெரிய பிஸ்னஸ்மேன், பவர்ஃபுல்லான ஆளும் கூட. அவரே அந்த நீரஜை பார்த்து பயப்படுறாரு. இதில் ஒன்னால் மட்டும் என்ன செய்ய முடியும்? சும்மா உன்னை ஹீரோவை காட்டிக்க நினச்சி பெரிய இவன் மாதிரி பேசாத என்று கத்த ஹரிஷ் உதட்டோரம் துடித்த சிரிப்பை அடக்கி கொண்டான். அம்மா போதும், இதோட நிறுத்திக்கோங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே அடிபட்டு மனசு நொந்து போயிருக்கீங்களேன்னு அமைதியாக இருக்கேன். தயவு செஞ்சு என்னை பேச வைக்காதீங்க. நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க. நான் அந்த வில்லாவை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கே தெரியாமல் அதோட டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு முதல்ல யோசிச்சிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லாத ஹரிஷை திட்டிகிட்டு இருக்கீங்க. அதுவும் அவர் இப்போ கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்ணுறாரு. ஏம்மா நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா? சரி, இப்போ முடிவாக என்னதான் சொல்கிறீங்க? என் கூட வந்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலாம். அதை விட்டுட்டு இன்னொரு தடவை நீங்கள் ஹரிஷை பற்றி ஏதாவது தப்பாக பேசினா அம்மான்னு கூட பார்க்காம இப்படியே விட்டுட்டு போயிடுவேன். சந்தனா மிரட்டுவதை போல கூற திலகா அதன் பிறகு வாயை திறக்கவில்லை. அமைதியாக சிகிச்சைக்கு ஒத்துழைத்தார். டாக்டர் திலகாவிற்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருக்க அந்த இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி நகர்ந்த ஹரிஷ் நீரஜிற்கு ஃபோன் செய்தான். அதே நேரத்தில் தீபக்கின் ஹோட்டலில் இருந்த நீரஜின் எதிரில் அந்த PP finance company owner Pradeep அமர்ந்திருந்தான். அதே நேரம் அந்த ஃபினான்ஸ் கம்பெனியின் ஓனர் பிரதீப்புடன் பேசிக்கொண்டிருந்த நீரஜ் காலர் ஐடியில் ஹரிஷின் பெயரை பார்த்ததும் சந்தோஷமாக எடுத்தான். ஹலோ ஹரிஷ்னா, எப்படி இருக்கீங்க? அவன் உற்சாகமாக பேச்சை ஆரம்பிக்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் உனக்கு தான் நேரம் சரியில்லைன்னு தோணுது. கடுமையான குரலில் ஹரிஷ் கூற நீரஜ் அதிர்ச்சி அடைந்தான். அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்?
என்று அவன் புரியாமல் கேட்க, பிபி ஃபினான்ஸ் கம்பெனியோட ஓனர் பிரதீப்பை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? நீ அவனோட பார்ட்னர் தான்னு கேள்விப்பட்டேன் என்றான் ஹரீஷ். தன் எதிரில் உட்கார்ந்திருந்த பிரதீப்பை ஒரு பார்வை பார்த்த நீரஜ், ஆமாண்ணா அவன் என்னோட ஃப்ரெண்டு தான், பட் அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க என குழப்பத்துடன் கேட்டான். அப்போ உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு உனக்கு இன்னும் தெரியாதா? இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறியா? அவன் ஃபினான்ஸ் கம்பெனிங்கிற பேரில் ஊர் பணத்தை கொள்ளையடித்து வாயில போட்டிருக்கான். அதில் என் மாமியாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட மொத்த காசையும் அந்த பிரதீப்போட ஃபினான்ஸ் கம்பெனியில் போட்டு ஏமாந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு அவன் சொந்த கம்பெனிக்கே தீ வச்சுட்டு ஆக்சிடென்ட்டுன்னு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா நீரஜ்? எனக்கு என்னமோ நீயும் இதில் கூட்டு களவாணின்னு தான் தோணுது. ஹரிஷ் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே போக நீரஜின் முகம் வெளிரியது. ஹரிஷ்னா, இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்னென்னு பார்க்குறேன். நீரஜ் அவனை சமாதானப்படுத்துவது போல கூற, இதை என்னை நம்ப சொல்றியா நீரஜ்? நல்ல வேளை என் மாமியாருக்கு எதுவும் ஆகலை. அப்படி மட்டும் ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா நீயும் உன்னோட ஃப்ரெண்டும் இந்நேரம் போனமாக கடலில் மிதந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இங்கே பார் நீரஜ், இன்னும் 1 hour தான் உனக்கு டைம். அதுக்குள்ளே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும். இல்லாட்டி அடுத்த செகண்ட் உன்னை கொன்னதுக்காக சாரி கேட்டு நான் தீபக் கிட்ட பேச வேண்டியிருக்கும். உணர்ச்சிகளற்ற குரலில் சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரிஷ். இப்போது இந்த பக்கம் நீரஜின் நிலைமைதான் ரொம்ப மோசமாக இருந்தது. ஃபோனை பிடித்திருந்த அவனுடைய கைகள் நடுங்க ஆரம்பித்தது. இந்த விஷயம் தீபக்கிற்கு தெரிய வந்தால் தன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று யோசித்த நீரஜிற்கு அடி வயிறெல்லாம் கலங்கியது. அதுவும் தன்னால் ஹரீஷுக்கு பிரச்சனை என்று தெரிந்தால் தீபக் தம்பி என்றெல்லாம் பார்க்க மாட்டான், அடி வெளுத்து விடுவான். அதோடு ஹரீஷ் அவனை கொல்வதற்கு முன்னால் அவனே கல்லை கட்டி கடலில் தூக்கி போட்டு விடுவான். அந்த காட்சி மனக்கண்ணில் தோன்ற தலையை குலுக்கிக் கொண்ட நீரஜ் எதிரில் இருந்த பிரதீப்பை வெறியோடு பார்த்தான். என்னாச்சு நீரஜ்? யார் ஃபோனில்? ஏதோ பேயே வந்து ஃபோனில் பேசின மாதிரி உன் முகம் இப்படி வேத்திருக்கு என்று கிண்டலாக கேட்டான் பிரதீப். பேசினது பேய் இல்லடா, சிங்கம். அதுக்கிட்ட மாட்டினோன்னா நம்ம எலும்பு கூட மிஞ்சாது. ஆனால் நீ அந்த சிங்கம் இருக்கிற குண்டுக்குள்ளேயே என்னை தள்ளி விட்டுருக்க என்று பல்லை கடித்து கொண்டு நீரஜ் பேச பிரதீப் புரியாமல் பார்த்தான். என்ன சொல்ற நீரஜ்? அவன் மீண்டும் கேட்க, நொன்ன சொல்றாங்க. டேய் முட்டாள், உன்னோட ஃபினான்ஸ் கம்பெனியில் என்ன பண்ணி வச்சிருக்க என்று கோபத்தில் முகம் சிவக்க பதிலுக்கு கேட்டான் நீரஜ். அதை கேட்டதும் இப்போது அந்த பிரதீப்பிற்கு வேர்க்க ஆரம்பித்தது. ஹரீஷ் நான் சொன்னது உண்மைதான், அதான் அவன் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்க, என்னடா பண்ணி தொலைச்ச என்று நீரஜ் கத்த. சும்மா கத்தாத நீரஜ். ஆமாம், நான் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஆரம்பித்தேன். அதிக வட்டி கொடுக்கறத ஆசை காட்டி நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ண வச்சேன். அதுக்கு என்ன இப்போ என்ன அலட்சியமாக கூறினான் பிரதீப். அதுக்கு ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு சொல்லு. அவங்களுக்கெல்லாம் பணம் தர முடியாதுன்னு சொன்னியா? அதுக்காக உன் கம்பெனியில் ஃபேக்காக ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டை உண்டாக்குனியா என்று நீரஜ் ஆத்திரத்துடன் கேட்க, அது அது வந்து ஆமாம், எனக்கு வேறு வழி தெரியல. அப்புறம் நேற்று ஒரு 20 கோடி ரூபா கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அது எந்த பணம்னு நினைக்கிற? அப்போ இனிச்சுதா? அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, ரொம்ப சுத்தமாக அந்த வேலையை முடிச்சிருக்கேன். ஒரு சின்ன தடையும் கூட போலீஸுக்கு கிடைக்காது என்று திமிராக பதில் சொன்னான் பிரதீப். ஏண்டா முட்டாள், வெறும் 20 கோடி ரூபா கொடுத்துட்டு இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டு கட்டி வச்ச கோட்டையை தரமட்டமாக இடிக்க பார்க்குறியா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒன்று அடிச்சே கொல்ல போகிறேன் என்று நீரஜ் கத்த அவனுடைய ஆவேசத்தை பார்த்த பிரதீப்பிற்கு ஒன்றும் விளங்கவில்லை. இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. உன் ஃபினான்ஸ் கம்பெனியில் பணம் போட்டதில் என் அண்ணனோட ஃப்ரெண்டு, அவர் எனக்கும் அண்ணன் மாதிரி தான், அவரோட மாமியார் பணமும் இருந்திருக்கு. இப்போ ஃபோன் பண்ணி இருந்ததே அவர் தான். நீ நினைக்கிற மாதிரி அவர் சாதாரண ஆள் இல்லை. அவர் நினச்சா என்னோட கோட்டையை மட்டும் இல்லை, உன் மொத்த பிஸ்னஸையும் ஒன்றுமே இல்லாமல் பண்ணி உன்னை நடுத்தருக்கு கொண்டு வந்துடுவார். நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காத. இந்த மாதிரி விஷயத்தில் அவருக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவாருன்னு எத்தனையோ தடவை பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிறத கேளு என்று நீரஜ் சொல்லிக்கொண்டே போக இப்போது அந்த பிரதீப்பின் முகம்தான் பேயறைந்தது போல மாறியது. நீரஜ் எவ்வளவு பெரிய டான் என்பது பிரதீப்பிற்கும் தெரியும். எத்தனையோ மோசமான எதிரிகளை அசால்ட்டாக எதிர்த்து நிற்கும் நீரஜ் ஒரு ஆளுக்கு இந்த அளவுக்கு பயப்படுகிறான் என்றால் அந்த நபர் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு புரிந்தது. இங்கே பாரு, இன்னும் அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் எல்லாம் போகணும். இல்லைன்னா இதோடு நம்ம பார்ட்னர்ஷிப்பை முடிச்சுக்கலாம். அப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் கை கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. எப்படி வசதி? நீரஜ் புருவத்தை உயர்த்தி கேட்க ஏற்கனவே பயந்து போயிருந்த பிரதீப், இல்லை நான் கொடுத்துட்றேன், நீ என்ன சொல்றியோ அதை நான் அப்படியே செய்கிறேன் என்று கூறினான். நீரஜை பிரதீப்பிற்கு 8 வருடங்களுக்கு மேலாக தெரியும். ஒரு ஆளை பற்றி இந்த அளவிற்கு உயர்த்தி நீரஜ் பேசியது இதுதான் முதல் முறை. குட், இப்போ நாம் 2 பேரும் கிளம்பி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் அவங்களோட பணத்தை செட்டில் பண்ணுறோம் சொன்ன நீரஜ் அதற்கு மேல் தாமதிக்காமல் அங்கிருந்து கிளம்பினான். அதே நேரம் ஹாஸ்பிட்டலில் திலகா காயங்களுக்கு மருந்து போட்டு அமர வைக்கப்பட்டிருக்க திடீரென்று அந்த இடமே பரபரப்பானது. ஏய், அது பிரதீப் தானே என்று யாரோ கத்த ஒரு கூட்டம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. பிரதீப் கூட இருக்கிறது நீரஜ் ரவிச்சந்திரனா? இன்னொருவர் கத்த எல்லோரும் ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்தனர். அப்போது நீரஜ் பிரதீப்பை பார்த்து, இன்னும் எதுக்காக வெயிட் பண்ற, ஃபர்ஸ்ட் அவங்க கிட்டலாம் மன்னிப்பு கேளு என்று மிரட்டினான். ஏதோ இப்ப செய்யறேன் என்ற பிரதீப் அந்த கூட்டத்தின் முன்னால் வந்து நின்றான். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, என்னோட கம்பெனியில் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம், அதான் உங்கள் பணமெல்லாம் போயிருச்சுன்னு தப்பாக மெசேஜ் வந்திருக்கு. என்னாலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை உடனே எடுக்க முடியல, அதான் அவசரப்பட்டு அப்படி பேசிட்டேன். இப்போ தான் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் என்னோட கம்பெனியில் வச்சு உங்களுக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். அதுக்காகவே நீங்கள் போட்டது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பணத்தையும் இதில் சேர்த்துருக்கேன், நீங்கள் எல்லாரும் அதை வாங்கிக்கணும் என்று தடுமாற்றமே இல்லாமல் சரளமாக பேசினான். இது போன்ற வாய் சாமர்த்தியங்கள் அவனுக்கு சுலபமாக வரும் என்பதால் அந்த ஆக்சிடென்ட்டுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லாதது போலவே பேசினான். மக்களும் அதை உண்மை என்று நம்பத் தொடங்கினார்கள். மேலும் அவன் பணத்தை திருப்பி கொடுப்பதாக சொன்னவுடன் நடந்த அத்தனையையும் மறந்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். திலகாவோ அவன் பேசுவதை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தார். தன்னிடம் இருந்த எல்லாம் போய்விட்டது என்று நினைத்த வேளையில் அந்த பிரச்சனை இவ்வளவு ஈஸியாக முடியும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை.
தான் உதவி கேட்டவர்கள் எல்லோரும் அவரை உதாசீனப்படுத்தி இருக்க பிரதீப் தானாகவே முன்வந்து பணத்தை கொடுக்கும் இந்த திடீர் மாற்றம் எப்படி நடந்ததென்று அவருக்கு புரியவில்லை. பேசி முடித்த பிரதீப் நீரஜின் பக்கம் திரும்ப நீரஜ் திலகாவையும் அவருக்கு பக்கத்தில் நின்றிருந்த ஹரீஷையும் கண்களால் காட்டினான். அதை புரிந்து கொண்ட பிரதீப் நேராக திலகாவிடம் சென்று மன்னிப்பு கேட்டான். அவ்வளவு கூட்டத்திற்கு மத்தியில் தன்னிடம் மட்டும் தனியாக வந்து அவன் மன்னிப்பு கேட்டது திலகாவிற்கு ரொம்பவே பெருமையாக இருந்தது. கூடவே அதற்கென்ன காரணம் என்று தெரியாமல் திகைப்பாகவும் இருந்தது. அதே நேரம் ஹரீஷிடம் சென்ற நீரஜ் முணுமுணுப்பாக ஏதோ பேச அதை ஓரக்கண்ணால் பார்த்த திலகாவிற்கு முதல் முறையாக லேசாக சந்தேகம் ஏற்பட்டது. அப்போதுதான் அனுராதா பாட்டியின் பிறந்த நாள் அன்று ஹரீஷை அடிக்க கார்த்திக் நீரஜை அழைத்ததும் வந்த நீரஜ் ஹரீஷை அடிக்காமல் கார்த்திக்கையே போட்டு வெளுத்ததும் ஞாபகத்திற்கு வந்தது. ஆமால, இந்த விஷயத்தை நான் எப்படி மறந்தேன்? இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆனால் எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. ஹரீஷ் மாதிரி ஒன்றும் இல்லாதவங்க கூட எப்படி இவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க? அப்படி இவங்ககிட்ட என்ன இருக்குது? யோசித்த திலகாவிற்கு இன்னும் குழப்பம்தான் அதிகமானது. அதற்குள் பிரதீப்பின் ஆட்கள் எல்லோருக்கும் பணத்தை கொடுத்திருக்க பாதிக்கப்பட்ட மக்கள் நீரஜையும் பிரதீப்பையும் நன்றியோடு வணங்கினார்கள். இப்போது அந்த கூட்டத்தை பார்த்த நீரஜ், உண்மையை சொல்லணும்னா நீங்கள் thanks சொல்ல வேண்டியது எங்களுக்கு இல்லை, இதோ இங்கே நிற்கிறாரு இவருக்கு தான் என்று ஹரீஷை கை காட்டியவன், அவர் கூப்பிட்டு சொன்னதுனால தான் இப்படி ஒரு குழப்பம் நடந்ததே எனக்கு தெரிய வந்தது என்று கூறினான். இப்போது அங்கிருந்தவர்கள் எல்லோரும் ஹரீஷை நன்றியோடு பாராட்ட ஒரு சின்ன சிரிப்போடு அதை ஏற்றுக்கொண்டான் ஹரீஷ். அதை பார்க்க சந்தனாவிற்கு பெருமையாக இருந்தது. அதற்குள் திலகாவின் தோழிகளும், ஏன் திலகா, நீ தான் உன் மருமகனை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்ப, ஆனால் உண்மையிலேயே அவர் ரொம்ப பெரிய ஆள் தான் போல, பாரு இவ்வளோ பெரிய பிரச்சனையை வெறும் அரை மணி நேரத்துக்குள்ளே தீர்த்து வச்சுட்டாரு, இப்படி ஒரு மருமகன் கிடைக்க உண்மையிலேயே நீ கொடுத்து வச்சிருக்கணும் என்று பொறாமையுடன் பேச திலகாவிற்கு அதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியவில்லை. ஆமாம், உண்மையிலேயே என் மருமகன் பெரிய ஆள் தான், நான் தான் திருஷ்டிப்படக்கூடாதுன்னு உங்ககிட்ட சும்மா பொய் சொல்லி வச்சேன் என்று எதையோ உளறி சமாளித்தாள். அதன் பிறகு திலகாவின் தோழிகளும் ஹரிஷுக்கு பலமுறை நன்றி கூறிவிட்டு தான் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள். அதுவும் முடிந்தால் சந்தனாவை கூட்டிக் கொண்டு அவர்கள் வீட்டிற்கு வரும்படி அழைத்துவிட்டு வேறு போனார்கள். அதையெல்லாம் பெருமையாக அனுபவிப்பதா வேண்டாமா என்று கூட திலகாவிற்கு தெரியவில்லை. இன்னொரு பக்கம் வந்த வேலை முடிந்ததும் நீரஜும் பிரதீப்பும் ஹரீஷிடம் தனியாக இன்னொரு முறை மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்ல திலகா அதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். இப்போது ஹரிஷை பார்க்க அவருக்கு வித்தியாசமாக தோன்றியது. வீட்டிற்கு திரும்பும் வழியில் காரில் வரும்போது ஹரிஷையே உற்று பார்த்து கொண்டு வந்த திலகாவின் முகத்தில் அவனை பார்த்து ஒரு வினோதமான புன்னகை தோன்றியது. ஹரிஷ் மேலும் மேலும் மர்மமானவனாக அவருக்கு தெரிய அவருடைய கற்பனை குதிரை கட்டவிழ்த்து ஓடியது. திலகாவிற்கு உடலில் பெரிதாக எந்த அடியும் இல்லாததால் அவரை வீட்டில் விட்டுவிட்டு ஹரீஷும் சந்தனாவும் பிளாட்டிற்கு திரும்ப சந்தனா அவனை குறுகுருவென்று பார்த்தாள். என்ன பேபி, என்ன அப்படி பார்க்குற? மாமா இன்னைக்கு திடீர்னு ரொம்ப அழகாக தெரிகிறானோ?
ஹரிஷ் கிண்டலாக கேட்க சந்தனா அவனை விளையாட்டாக முறைத்தாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் என் புருஷனுக்கு என்னெல்லாம் பவர் இருக்குன்னு யோசித்தேன் என்று அவள் சொல்ல ஹரிஷ் திடுக்கிட்டு அவளை பார்த்தான். என்ன பேபி சொல்கிற? கேட்டவன் முடிந்தவரை முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்தான். எப்படி ஹரி, அவ்வளோ பெரிய பிரச்சனையை ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சு வச்சுட்ட? ஹாஸ்பிட்டல் எல்லாரும் உனக்கு நன்றி சொல்லும்போது உன்னை நினச்சி எனக்கு எவ்வளோ பெருமையாக இருந்துச்சுன்னு தெரியுமா? ஆனால் அது எப்படி செஞ்ச ஹரி என்று சந்தனா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்க, இது என்ன பெரிய விஷயம் பேபி, நீரஜோட அண்ணன் தீபக் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு உனக்கே தெரியும்ல, அதை வச்சு தான் நீரஜை கூப்பிட்டு உன் அண்ணங்கிட்ட சொல்லவான்னு மிரட்டினேன். அதில் பயந்து தான் தன்னோட ஃப்ரெண்டை 2 போடு போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆக்சுவலாக அந்த பிரதீப் பண்ண ஃப்ராட்தனம் நீரஜுக்கும் தெரியாது போல், நான் சொல்லி தான் அவனுக்கே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் சிம்பிளாக முடிஞ்சுது. ஹரிஷ் எக்ஸ்பிளைன் செய்ய சந்தனா அமைதியாக கேட்டுக்கொண்டாள். ஹரிஷ் தன்னுடைய உண்மையான அடையாளத்தை இப்போதைக்கு சந்தனாவிடம் வெளிப்படுத்த விரும்பவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவனுடைய சொந்த குடும்பத்துடன் அவனுக்கு இருக்கும் பிரச்சனையே இன்னும் தீர்க்கப்படவில்லை. அவனுடைய தாத்தாவின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று வேறு தெரியவில்லை. ஜீவாவை பற்றிய கவலையில் அதை கவனிக்க நேரமில்லை. இந்த நேரத்தில் சந்தனாவையும் அந்த குழப்பத்தில் இழுத்துவிட அவன் தயங்கினான். மேலும் ஹரிஷ் சந்தனாவிடம் உண்மையை கூறுவதற்கு முன்னால் தனக்கென ஒரு நிலையான அடையாளத்தை உருவாக்கி கொள்ள விரும்பினான். பிஸ்னஸ் உலகில் அவன் பெரிய ஆளாக இருந்தாலும் ஹெர்பல் மெடிசனை பொறுத்தவரை இன்னும் அவன் ரொம்ப தூரம் செல்ல வேண்டியிருந்தது. அப்போதுதான் இரண்டையும் சேர்த்து ஒரு அரசனுக்கான இடத்தில் அவன் உட்கார முடியும். இனிமேல் அதற்கான வேலைகளில் தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று முடிவு செய்த ஹரிஷ் அதற்கான வேலைகளை பற்றி திட்டம் தீட்டத் தொடங்கினான். அதே நேரத்தில் அவருடைய வீட்டில் ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்த திலகாவின் மனதில் ஹரிஷை பற்றி ஏதேதோ தோன்ற முதலில் அவனை பற்றி இன்னும் விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்கு முதல் படியாக சந்தனாவிற்கு ஃபோன் செய்த திலகா, சந்தனா, இருந்த பதட்டத்தில் நான் ஹரிஷுக்கு thanks சொல்லவே இல்லை. அப்புறம் அவர் செஞ்ச உதவிக்காக நான் ஒரு விருந்து கொடுக்க நினைக்கிறேன். நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ ஹரிஷையும் கூட்டிகிட்டு வந்துரு என்று சொல்ல மறுமுனையில் இருந்த சந்தனா,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.